ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சரிசி மாவை எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நல்லா தேய்ச்சி நல்லா கழுவி ஒரு 3 மணி நேரம் நம்ம இப்போ ஊற வைக்க போகிறோம். இப்போ இந்த அரிசியை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசியை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை 3 மணி நேரத்துக்கு இப்படியே நம்ம ஊற வைக்க போகிறோம். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா இது போல் ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சுட்டு நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியெல்லாம் நம்ம இதில் போட்டுடலாம். தண்ணி நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது வெள்ளை துணி இந்த மாதிரி கலர்லாம் ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கிளாத் எடுத்துகிட்டு இந்த அரிசியை பார்த்திங்கன்னா அப்படியே இதில் கொட்டிக்கோங்க. அப்படியே இந்த அரிசியை நல்லா அப்படியே பரப்பிக்கோங்க. இந்த அரிசியை வெயிலில் போட வேணாம், நம்ம ஃபேன் காற்றுல தான் வளர்த்தி விடணும். இப்போ அரிசியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் தண்ணி இருக்குது, என் கையில் நிறையா தண்ணி இருக்குது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் காஞ்சி அரிசியில் ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் தண்ணி ஒட்டக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. நான் அதை என்ன பக்குவன்றதை நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க. இப்படியே ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் அப்படியே உலர்த்தி விட்டுறலாம். அப்பப்போ கொஞ்ச நேரம் அதை கை வச்சு நம்ம அப்படியே பரப்பி விட்டுட்டே வந்தோம்னா சீக்கிரமாக காஞ்சி வந்துடும். அரிசி நல்லா தண்ணி ட்ரை ஆகி நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ அரிசி பதம் பார்த்திங்கன்னா கையில் பார்த்திங்கன்னா அரிசி ஒட்டுது, தண்ணி இல்லை. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த அரிசியை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மிக்சர் ஜாரில் நம்ம அரிசி போட்டாச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா அரைச்சாச்சு, நல்லா நைஸாக. இப்போது இந்த மாவை இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சல்லடை வச்சுருக்கேன். கடையில் இந்த மாதிரி ஏதாவது தட்டோ இல்லை ஏதாவது நீங்கள் பெருசாக ஏதாவது பாத்திரமோ ஏதாவது வச்சுட்டு இந்த அரிசி இதில் போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அரிசி பார்த்திங்கன்னா சலிச்சாச்சு. அதில் குரணை பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இப்போ இதையுமே மறுபடியுமே அந்த ஜார்லேயே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதே போல் நான் எல்லாமே மாவெல்லாம் எல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு சலிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லை வீடியோ லென்த்தாக போயிடும். மாவெல்லாம் நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இந்த மாவை எப்படி நம்ம பதப்படுத்துறதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இந்த மாவை நம்ம இந்த கடாயில் சேர்த்துக்குவோம்.
இதை ஈர மாவுன்றதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் நல்லா லோவில் வச்சு செய்யுங்க. மாவு வந்து தீஞ்சிடக்கூடாது, மாவு வந்து கலரும் வரக்கூடாது. மாவு நல்லா சூடேறி அந்த ஒரு பதம் வரும். அந்த பதம் என்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மாவை வந்து கைவிடாத நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா வறுத்தாச்சு. இந்த மாவு வந்து வறுத்தது பார்த்திங்கன்னா எடுத்தீங்கன்னா கையில் அப்படியே மணல் மாதிரி அப்படியே வந்து உதிரணும். மாவு நல்லா உதிரணும். மாவு அது தகுந்த மாதிரி நல்லா சூடேறி இருக்கணும். அப்படியே உங்களுக்கு அந்த பதம் தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம கோலம் போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி இழுத்து இழுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கம்பி மாதிரி வந்துருச்சு அப்படின்னா மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மாவு நல்லா ஆற வச்சிடலாம். மாவு நல்லா வறுத்து ஆற வச்சாச்சு. இப்போ இந்த மாவு வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலோ இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது சில்வர் பாத்திரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு வருஷம் ஆனாலும் நமக்கு மாவு கெட்டு போகாது. அரிசியில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கட்டி பட்டுச்சு அப்படின்னா ஒன்று மிக்சியில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கட்டி அவ்வளோக்கா இல்லை, அதனால் நான் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். அப்பப்போ நமக்கு வந்து ஏதாவது முறுக்குக்கோ இல்லை ஏதாவது இடியாப்பத்துக்கோ எதுக்காக தேவைப்பட்டுச்சுன்னா அப்பப்போ நம்ம வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம வீட்டிலையே நம்ம வந்து பச்சரிசி மாவு இது போல் தான் நம்ம தயாரிக்கணும். இப்போ இதை மூடி போட்டு நம்ம மூடிடலாம். இப்போ இந்த அரிசி மாவு நம்ம வெளியில் வச்சாலும் சரி, நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு வருஷம் ஆனாலும் இந்த அரிசி மாவு கெட்டு போகாது. நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வீடியோவை மறக்காமல் மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.